මේකේ තියෙනවා අදියර දෙකක්. සප්ලයි චේන්ජ් එක සහ ඩිමාන්ඩ් චේන්ජ්.
இதில் இரண்டு படிகள் இருக்கின்றன, சப்ளை சேஞ்ச் மற்றும் டிமாண்ட் சேஞ்ச்.
එතකොට මේ කරුණු දෙකට හරියට අත ගහගන්නේ නැතුව මේ වැඩේ අපිට සාර්ථක කරගන්න පුළුවන් වුණේ නැහැ.
இந்த இரண்டு காரணிகளிலும் சரியாக கை வைக்காமல் இந்த விடயத்தை எங்களால் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியவில்லை.
ඉතින් ඒක නිසා තමයි අපි පල්ලෙහාටම මහජන ආරක්ෂක කමිටුව හදලා හැම ගමකම ඒ ආරක්ෂණ යාන්ත්‍රණය හදලා තමයි අපි මේ ව්‍යාපාරය දැන් එළි දැක්කේ.
எனவேதான் நாங்கள் அடிமட்டத்திற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை நிறுவி அனைத்து கிராமங்களிலும் அந்த பாதுகாப்பு கருவியை அமைத்துதான் இந்த கடத்தலை வெளிக்கொணர்ந்தோம். இதுவரையில் இலங்கை வரலாற்றில் இடம்பெறாத அந்த சங்கிலியின் முன்னணியில் இருக்கின்றவர்களை சட்டத்தின் முன்பாக கொண்டு வர முடிந்துள்ளது.
ඒ වගේම තමයි මෙතන ඉන්න හැමෝටම තේරෙනවා ඇති මෙතෙක් ලංකා ඉතිහාසයේ නොවූ අන්න ඒ අර චේන් එකේ ඉන්න ඉහළ පුරුක් අද නීතියේ රැහැනට අහු කරගන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
முன்னர் இந்த சோதனை நடவடிக்கைகள் வெளிநாடுகளில் நிறுத்தப்பட்டது. ஆனால் தற்போது வெளிநாடுகளில் சென்று வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு விநியோகிக்கின்றவர்கள் தொடர்பில் தகவல்கள் திரட்டி வெளிநாட்டவர்களுடன் இணைந்து இந்த வேலைத்திட்டத்தினை முன்னெடுப்பதற்கு பாதுகாப்பு பிரிவு, போலீசார், கடற்படையினருக்கு முடிந்துள்ளது.
ඒ පුරුක් කලින් මේ මෙහෙයුම නතර වුණා විදේශයෙන්. දැන් අපට පුළුවන් වෙලා තියෙනවා ආරක්ෂක අංශයට, පොලිසියට, නේවි එකට විදේශයට ගිහිල්ලා විදේශයේ මේට සප්ලයි කරන චේන් එකේ උදවියව ඒ පිළිබඳව තොරතුරු හොයලා විදේශයත් එක්ක එකතු වෙලා මේ වැඩේ කරනවා.
இன்று மாலைத்தீவு அரசாங்கத்துடன் இணைந்து திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் உண்மையான குற்றவாளிகள் சிலரை இந்த நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் ராஜதந்திர ரீதியில் கலந்துரையாடி அதுடன் தொடர்புடைய தேடுதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளோம்.
අද මාලදිවයිනේ රජයත් එක්ක එකතු වෙලා ඇත්ත අපරාධකාරයෝ ප්‍රමාණයක් මේ රටට ගෙන ඒමට අදාළ රාජතාන්ත්‍රිකව නිර්මාණය කරලා තියෙනවා.
அவ்வாறான பின்னணியில்தான் நாங்கள் தேசிய வேலை திட்டத்தையும் உருவாக்கியிருக்கின்றோம்.
கஸ்பேவ தொகுதியில் அமைக்கப்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களின் முன்னேற்ற பகுப்பாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே பிரதி அமைச்சர் இந்த கருத்தை தெரிவித்தார்.